ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க மொதமாக சேனலுக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க பெல் அமைக்கீங்க லைக் பண்ணிக்கிங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க கவிஞர் முதல் தம்பி புதுக்கோட்டை நான் எழுதிய சொந்த பாடல் அருமையானவர்கள் இனிமையான பாடலை பேருந்து பயணிகளும் பேருந்து ஓட்டுநர்களும் பொதுமக்களும் நண்பர்களும் கேட்டு மெயிலுங்கள் வணக்கம் குடும்பமோர் குட்டிச்சுவர் விருந்து போச்சு அருதவரு படைத்தவன் நீ இருக்க பழிய ஏண்டான் நான் சுமக்க குடும்பமோடு குட்டிச்சுவர் விருந்து போச்சு அருதவரு படைத்தவன் நீ இருக்க பழிய ஏண்டான் நான் சுமக்க ഇന്നത്തരുടെ വരുമ്പോത് <heaven entender> <filho> பணம் ஒடைஞ்சு போச்சுடா குடும்ப குத்து விளக்கு அதெல்லாம் நஞ்சு போச்சுடா என்ன தரண்ட வரும்போதே பணம் ஒடைஞ்சு போச்சுடா குடும்ப குத்து விளக்கு அதெல்லாம் நஞ்சு போச்சுடா நான் பாடுபட்டு சேர்த்து வச்ச பணமும் பாசமும் போச்சுடா நான் பாடுபட்டு சேர்த்து வச்ச பணமும் பாசமும் போச்சுடா இன்னும் பாடுபட மிச்சம் இருக்கு நீ கொடுத்த மூச்சுடா குடும்பமோரு குட்டிச்சுவரு விழுந்து போச்சு யாருதவரு படைத்தவன் நீ இருக்க பணியை ஏண்டான் நான் சுமக்க குடும்பமோரு குட்டிச்சுவரு விழுந்து போச்சு யாருதவரு அத்தனையும் போன பின்னே இந்த வாழ்க்கையே நடா அத்தனையும் போன பின்னே இந்த வாழ்க்கையே நடா நீ கொடுத்த ஆரடி மண்ணே மேலடா அத்தனையும் போன பின்னே இந்த வாழ்க்கையே நடா நீ கொடுத்த ஆரடி மண்ணே மேலடா குடும்பமோரு குட்டிச்சுவர் விழுந்து போச்சு அறுதவரு படைத்தவன் நீ இருக்க பழிய நான் சுமக்க குடும்பம் ஒரு குட்டிச்சுவர் விழுந்து போச்சு அறுதவரு படைத்தவன் நீ இருக்க பழிய நான் M